S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் அஞ்சாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு தைரியமாக முன்னேற்றம். டக்கு டக்குன்று எடுக்க காரியம் ஜெயம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் அதிக அற்புதம் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம். இன்றையிலிருந்து எல்லா விஷயத்திலும் நிலம், வீடு, மண் சம்மந்தப்பட்ட முதலீடு சம்மந்தப்பட்ட ரொம்ப நாள் பெண்டிங் எல்லாம் சரியாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொழில் ரீதியாக அதிக அற்புதம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டும். பயணங்கள் அனுகூலத்தை தரும். அதே சமயம் ப்ரமோஷன், மேலதிகாரிகள், உத்தியோகம், சட்டத்துக்கு புறம்பானவர்களோட நிழல் விஷயத்தில் சிறிது கவனம். வாகனங்களில் வித்தைகள் காட்டினீர்கள் என்றால் உங்கள் வித்தைகளை மருத்துவமனையில் தான் பார்க்க வேண்டும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதற்கு சிறு சிறு சிரமங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில் ரீதியாக அதி அற்புதம், ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழ்நிலை ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனம். மருந்து மாத்திரைகளை கொடுப்பதோடு நல்ல மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. முதலீடுகளுக்கு குறை இருக்காது. கொடுக்கக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். மனதில் கண்டிப்பாக துணை அல்லது துணைவியார் இடத்தில் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளுங்கள். எங்கெங்கே தெய்வ வழிபாட்டுக்கு செல்ல வேண்டுமோ அதெல்லாம் சென்று விட்டு வாருங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். தொழில் ரீதியாக அதி அற்புதம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் ஒரு பெரிய குழப்பம் காணப்படும். அதற்கு காரணம் நீங்கள் தான். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். சுபவிரய பிராப்தம். உத்தியோகத்தில் கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். அதில் மட்டும் விட்டுவிட்டு பொறுமையாக கையாள்வது, பொறுமையாக முடிவெடுப்பது நன்மை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆராயும். மதம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மற்ற விஷயத்திலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சோசியல் மீடியாவில் தேவையில்லாத கமெண்ட்டு மற்ற மதத்தினரை பற்றி போடுவதை விட்டுவிடுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. தொழில் ரீதியாக அதி அற்புதம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியத்தின் அமைப்பு. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. புதிய முயற்சிகள் அனுகூலம். வார்த்தைகளில் மட்டும் கவனம். சூரியன் ஆதிக்கம் வாக்குஸ்தானத்தில் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிறிய கோபம் சித்திரவதை. மற்றபடி தொழில், உத்தியோகம், வியாபாரம், பயணங்கள், குடும்பத்தில் உறவினர் வருவது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். புதிய முதலீடுகள் சிறிது கவனம். அண்டை அயலாரட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பயணங்கள் சமயத்தில் எச்சரிக்கை. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாரிடம் தர்க்கம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்ளுங்கள். துணை அல்லது துணைவியார், பெற்றோர், பெரியோர் கூறுவதை தயவுசெய்து கேளுங்கள். திருமணமாகியிருந்தால் துணை அல்லது துணைவியாருக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. யாராவது ஒரு ஆலோசனை முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு யோக பலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். தொழில் ரீதியாக இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். தனிப்பட்ட முறையில் ஏற்றத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. அதே சமயம் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசவில்லை என்றால் பரிதாபம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். தொழில் ரீதியாக ப்ரமோஷன், லாபம், புதிய தொழில் மாற்றம் டக்கு டக்கென்று செய்யலாம். வண்டி வாகனம் மாற்றங்கள், உள்ளூர் வெளியூர், உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, எதிர்பார்க்காத இடம், தெய்வ வழிபாடு, ஆசீர்வாதம் எல்லாம் கிடைக்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.